Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான மார்னிங் டைம் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி மாவும் முருங்கைக்கீரையும் சேர்த்தி ஹெல்த்தியான ராகி மாவு உப்பு உருண்டை இதாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். கூடவே சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். முருங்கை இலையை நேராக சேர்த்து வதக்கும் போது அப்படியே லேசாக தெறிக்க ஆரம்பிக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கணும். லேசாக ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ ஒரு கப் அளவு ராகி மாவுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது மேலே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு இந்த உப்பு உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா தள தளன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ இது கூட ராகி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம், போதும், சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி ஃபுல்லாக அப்படியே இழுத்துரும் பாருங்கள். இந்த அளவு மாவு சரியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இதை நைட்டு டின்னருக்கு பண்ணுறதுன்னா கீரை சேர்த்தாமல் பண்ணிக்கலாம். நல்லா அப்படி தண்ணி ஃபுல்லாக இழுத்துருச்சு பாருங்கள். இப்போ அதை அப்படியே கொஞ்சம் ஆற விடலாம். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இப்போ கையில் எண்ணெய் தடவிட்டு மாவெடுத்து சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கலாம். எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவு பண்ணிக்கலாம். எல்லா மாவையும் இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாணலியில் தண்ணி வச்சுருக்கேன். உருண்டை எல்லாத்தையும் இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வச்சு வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்க்கலாம். சூப்பராக சுட சுட ராகி மாவு உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா ஹெல்த்தியாக ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.